பொது பிரச்சனைகளுக்கு எதிராக குரல் கொடுக்குறவங்க எல்லாருமே நசுக்கப்படுறாங்க. ஒரு வித அச்சத்தோட தான் கருத்துக்களை வெளிப்படுத்த வேண்டியதா இருக்கு. இன்னைக்கு ராத்திரி போலீஸ் வருமா, நாளை காலையில வந்து தூக்கிட்டு போவாங்களா, எப்ப நம்ம மேல கேஸ் போடுவாங்க,
நீங்க களத்துல இருக்கிறீங்க, அதாவது லோக்கல் எதிரிகளை சம்பாதிக்கக்கூடிய இடத்துல நீங்க இருக்கிறீங்க. இந்த மாதிரியான சூழல்களை எதிர்கொண்ட அனுபவங்கள் உங்களுக்கு
நிறைய இருக்கு. முதல்ல ஃபோன் பண்ணுவாங்க, என்ன தம்பி ரோட்ல தனியா போற, பார்த்து போன்னுவாங்க.
ஓ
உங்க கூட உட்காந்து நாங்க சாப்பிட்டோம்ல, நீங்க நான் வானத்துல இருந்து இறங்கி வந்துட்டீங்களா? எதிர்கட்சியாக்கும் போது அவங்க வீட்டுங்கள தானே படுத்து உருண்டுட்டு இருந்தீங்க, ஓட்டு போடுங்கன்ட்டு.
புரியுது.
முதலமைச்சரே விமர்சனம் பண்றீங்களா? முதலமைச்சர் உங்க கூட உட்காந்து சாப்பிட்டாரு, துணை முதலமைச்சர் உங்க கூட உட்காந்து சாப்பிட்டா அந்த பையன் நல்லா கேட்டாப்ல, சோறு தானே சாப்பிட்டீங்க.
சோறு தானே சாப்பிட்டீங்க,
மிகப்பெரிய அசாதாரணமான மௌனம் இருக்கு மக்கள் கிட்ட.
கட்டாயமா உள்ள என்ன வச்சிருக்காங்கன்னு நம்மளால தெரிஞ்சுக்க முடியல.
யாருமே வந்து ரியாக்ட் பண்ணல, எல்லாருமே உள்ளுக்குள்ள வச்சிருக்காங்க. மிகப்பெரிய இந்த மௌனம்ன்றது வந்து மிகப்பெரிய ஆளுங்கட்சிக்கு எதிரான மனநிலை தான்.
ஆனா ஒரு சில போராளிகள் அப்ப பயங்கரமான சமூக செயற்பாட்டாளர்களாக, இயற்கை ஆர்வலர்களாக வந்துகிட்டே இருப்பாங்க. மீடியால கூட அதிகமா வருவாங்க. அவங்க யாருமே இப்போ ஒரு நாலு வருஷமா காணோம். எந்த பிரச்சனை எந்த போராட்டம் நடந்தாலுமே காணோம். இத எப்படி நான் பாக்குறது? அவங்க எங்க போயிட்டாங்க? அவங்க எல்லாம் இருக்காங்களா இல்ல தமிழ்நாட்டை விட்டு எங்கன்னா வெளியே போயிட்டாங்களா? எப்படின்னா
இருக்காங்க. அவங்களோட தேவைகள் வந்து பூர்த்தி செய்யப்பட்டிருக்கு.
நான் உட்பட இந்த ஆட்சி வர வரைக்குமே இவங்க எல்லாரையுமே நிஜமாவே போராளிகள் தான் நான் உண்மையாவே அவங்கள பயங்கரமா மதிச்சோம். ஏய் இருக்காங்கப்பா பாருப்பா இவ்வளவு பேர், அவங்களுக்கு எதனா ஒரு பிரச்சனைனா மொத ஆளா ஓடியாந்து குரல் கொடுத்தோம், எல்லாமே பண்ணிட்டு இருந்தோம். இன்னைக்கு அப்படியே பார்க்கும்போது அப்படியே டிசப்பியர் ஆயிட்டாங்களே அப்படிங்கிறது வேதனையா இருக்குப்பா. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு சிறப்பு விருந்தினரை நான் நம்ம சேனல்ல உங்ககிட்ட அறிமுகப்படுத்த போறோம். வேர்கள் அறக்கட்டளையுடைய நிறுவனர் மரியாதைக்குரிய அண்ணன் வடிவேல் சுப்பிரமணியம் அவர்களை நம்ம இன்னைக்கு சந்திக்க போறோம். சமூக செயற்பாட்டாளராக பல்வேறு மக்கள் பிரச்சனைகள், இயற்கை வளங்கள், கனிம வள சுரண்டலுக்கு எதிராக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து கொண்டிருக்கிறாரு. அவர்கிட்ட இன்னைக்கு நம்ம நாட்டு நிலவரம் எப்படி இருக்குது, இந்த நான்காண்டு கால ஆட்சி எப்படி இருக்குது, இன்னும் பல கேள்விகளை கேட்க போறோம். அண்ணனை வரவேற்போம். அண்ணா வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
முதல்ல நம்முடைய அலுவலகத்துக்கு வருகை தந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக நேரத்தை ஒதுக்குனதுக்கு நன்றி. ஆஹ் நாலே கால் வருஷம் முடிஞ்சிருச்சுன்னா திராவிட மாடல் ஆட்சியில, நாலே கால் வருஷம் ஆட்சியில ஒரு சமூக செயற்பாட்டாளராக மக்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது மக்களுக்கு நிறைய பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையை ஓடுறதுக்கே அவங்களுடைய இது நேரம் சரியா இருக்கும். ஆனா நீங்க அதோடு சேர்ந்து உங்களுக்கும் அந்த பிரச்சனைகள் இருக்கும், அதோட சேர்ந்து நீங்க வந்து சமூகத்தில் நடக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணிட்டு எப்படி இருக்குண்ணா ஆட்சி?
வணக்கம். முதல்ல ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்த Udane Vizhi Thamizha உங்களுக்கு ரொம்ப நன்றி. கடந்த நான்காண்டு உண்மையிலுமே வந்து ஊடகங்கள் சொல்கிற மாதிரி மக்கள் எல்லாருமே, நாங்கள் சமூக செயற்பாட்டாளர்கள் எல்லாருமே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறோமான்னா இல்லை, அதுதான் உண்மை.
ம்
ஏன்னா முதல்ல இங்கே நசுக்கப்பட்டிருக்கிறது கருத்து சுதந்திரம் தான்.
ம்
எவ்வளவோ பெரிய கஞ்சா விற்கிறவங்க, மெத்தப்பைட்டன் விற்கிறவங்கெல்லாம் சந்தோஷமாக இருக்காங்க. முகநூலில் ஒரு பதிவு போட்டாலோ இல்லை போஸ்டர் மேலே ஒரு செருப்பை வீசினாலோ தனிப்படை வச்சு கைது பண்ணுற அளவுக்கு தான் இருக்குது.
ம்
இப்போ கல்வித்துறையே எடுத்துக்கோங்க. கடந்த காலகட்டங்கள்ல கல்வித்துறையில நிறைய போராட்டங்கள் நடந்தது. அதுக்கான சுதந்திரம் இருந்தது. இந்த முறை சமூக வலைதளங்கள்ல பேசுனதுக்காக உமா மகேஸ்வரி அக்காவுக்கு மூணு இன்கிரிமெண்ட் கட் பண்ணியிருக்காங்க.
ம்.
இவங்கெல்லாம் திமுக ஆட்சிக்கு வரணும்னு போராடினவங்க.
அதாவது யாரு திமுக அதிகாரத்துக்கு வரணும், இது நம்ம ஆட்சி, நம்ம கவர்மெண்ட்னு நினைச்சாங்களோ அவங்களுக்கு தான் முதல்ல இவங்க வேட்டு வைக்கிறாங்க.
ஆ இல்ல, ஆமா, அவங்களுக்கு தான்றதை தாண்டி எதிர்த்து பேசினா யாரா இருந்தாலும் ஒரே ட்ரீட்மெண்ட் தான்.
ஆ.
நம்மால நமக்காக வேலை செஞ்சவன்றதெல்லாம் கிடையாது, ஒரே ட்ரீட்மெண்ட் தான்.
அந்த பாரபட்சமே கிடையாது.
பாரபட்சம் இல்லாம அடிக்கிறாங்க, அவ்வளவுதான்.
ஆ.
அப்படி இருக்கும்போது தொடர்ந்து பொது பிரச்சனைகளுக்கு எதிராக குரல் கொடுக்குறவங்க எல்லாருமே நசுக்கப்படுறாங்க. ஒரு வித அச்சத்தோட தான் கருத்துக்களை வெளிப்படுத்த வேண்டியதா இருக்கு. இன்னைக்கு ராத்திரி போலீஸ் வருமா, நாளை காலையில வந்து தூக்கிட்டு போவாங்களா, எப்ப நம்ம மேல கேஸ் போடுவாங்க, இல்ல அதையும் தாண்டி எப்ப நம்மளை வெட்டி கொள்ளுவாங்க, எப்ப லாரி ஏத்துவாங்கன்ற நிலைமையில நிறைய சமூக ஆர்வலர்கள் குரல் கொடுக்கறதுக்கு பயந்துட்டு வேற வழியே இல்லாம அடிஸ்வரத்துல நாங்க சொல்லிட்டு இருக்கோம். ஓங்கி ஒழிச்சிருந்த குரல் பல குரல்கள் இன்னைக்கு காணாம போயிருக்கு.
ஆனா நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா இப்ப நாங்க ஊடகத்துல இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு விதமான அழுத்தங்கள் இருக்கும். நீங்க களத்துல இருக்கிறீங்க. அதாவது லோக்கல் எதிரிகளை சம்பாதிக்கக்கூடிய இடத்துல நீங்க இருக்கிறீங்க. நாங்க இங்க இருந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, தூத்துக்குடியில் நடக்கிற பிரச்சனையை பத்தி நாங்க பேசுறோம் அப்படின்னா, தூத்துக்குடியில் இருக்கிற அந்த சம்பந்தப்பட்ட நபர் வந்து எங்களை தேடி வருவாங்களா அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனா நீங்க ஒரு உதாரணத்துக்கு உங்களுடைய ஊருக்குள்ளேயே இருந்து அல்லது உங்களுடைய மாவட்டத்துக்குள்ளேயே இருந்து அங்க இருக்கிற ஒரு சுரண்டலை, ஒரு கொள்ளையை பேசும்போது அங்க இருக்கிறவங்க கட்டாயமா உங்களை நேரடியா டார்கெட் பண்ண வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரியான சூழல்களை எதிர்கொண்ட அனுபவங்கள் உங்களுக்கு இருக்காங்க?
நிறைய இருக்கு, நிறைய இருக்கு.
ம்.
நாங்க நானுன்னும் போது என்ன என்ன மாதிரி இருக்கிற எல்லா செயல்பாட்டாளர்களும் சந்திக்கிறது முதல்ல உயிர் அச்சுறுத்தல் தான். முதல்ல ஃபோன் பண்ணுவாங்க, என்ன தம்பி ரோட்ல தனியா போற, பார்த்து போன்னுவாங்க.
ஓ! இப்படிதான் இருக்கும் அந்த கான்வர்சேஷன். ஆ.
அந்த கனெக்ஷன் அம்மா பார்த்துப்பா, எதுக்குப்பா.
ஆ.
அது சில பேர் இருக்காங்க நம்மளோட வெல்விஷர் மாதிரி கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி, எதுக்குப்பா உனக்கெல்லாம், நம்ம குடும்பம் குட்டி பொழப்பு பார்த்துட்டு போகலாம்ல, எதுக்கு நமக்கு தேவையில்லாத அவனுங்கிட்டலாம் முறைச்சிட்டு அப்படின்னுவான்.
ம்.
கடைசியில் பார்த்தா அவன் அவன் ஆளா இருப்பான். வான் பண்ணுவாங்க, ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக சொல்லுவாங்க.
முதல் கட்டம் இதுதான்.
ஆமாம், ரெண்டாவது ஆள் வருவாங்க, எப்போ அங்கே போயிட்டு நான் அவங்க ஏதோ பேசிட்டு இருக்கிறாங்க, மனசுக்கு சரியாக தோணலை, வேலையை மட்டும் பார்த்துக்க என்னத்துக்கு அப்படின்னுவாங்க.
ஆ. ம். ம்.
சில இடத்துல நேரடியாகவே நமக்கு வரும்.
வந்துரும். ம்.
சில நேரங்களில் நம்ம ஏதாவது லாரிகள் கூட வந்து பிரேக் இல்லாமல் வரும்.
ம்.
நிறைய நடக்கும்.
சரிங்கண்ணா.
ஆமாம்,
ஆ அடுத்ததாக உங்ககிட்ட நான் கேட்கணும்னு நினைச்சேன். இப்ப எங்க தூய்மை பணியாளர்கள் அ அவங்களுடைய வேலை பிரச்சனை, அதாவது அரசாங்க வேலையா இருக்க வேண்டியது எங்களுக்கு வந்து பிரைவேட் கிட்ட விடுங்கன்னு சொல்லி போராடிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு அமைச்சர் அ அறநிலையத்துறை அமைச்சர் வந்து மேயர் அவர்களோடு சென்று அங்க இருக்கிற மக்களை போயிட்டு மிரட்டியதாகலாம் நம்ம பார்க்கிறோம். அ முதலமைச்சர் குடும்பத்துக்கே நீங்க சாபம் விடுவீங்களா? அப்படியா இப்படியான்னு சொல்லி. அவர்களுடைய மனநிலை என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அவங்களோட மனநிலை என்னவா இருக்கும்னா, இந்த ஆட்சி வரணும்ன்ட்டு பாடுபட்டது அவங்க தான்.
கட்டாயமா.
அவங்க ஆட்சிக்கு வந்தா நமக்கு வந்து பணி நிரந்தரம் செய்வாங்க, நமக்கு நல்லது செஞ்சிடுவாங்க அப்படின்ட்டு விளிம்பு நிலை மக்கள் தான் வந்து மிக அதிக அளவில் திமுகவுக்காக குரல் கொடுத்தாங்க. ஆனால் இன்னைக்கு ஜேசிபிகள் விளிம்பு நிலை மக்களோட குடியிருப்புகளை நோக்கி தான் போகுது. அவங்க வீடுகளை இடிக்கிறாங்க, அவங்களுக்கு அடிப்படை வசதிகள் பறிக்கப்படுது.
ம்.
ஏதோ அவங்க ஒன்றும் எங்களுக்கு கோடிக்கணக்கில் எங்களுக்கு இன்சென்டிவ் கொடுன்னு போராடல. என்னோட பணியை பிடுங்காத, தனியார் மயமாக்காத, என் வேலையை எனக்கு கொடு, எனக்கான சம்பளத்தை எனக்கு கொடு அப்படின்றாங்க. அதில் என்ன தப்பு இருக்குன்னு தெரியல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நீர்நிலை ஆக்கிரமிப்புன்னு சென்னையில் பல குடிசை பகுதிகள் வந்து எடுத்து கண்ணகி நகர் மாதிரி வெளியில கொண்டு போய் வீசுறாங்க. அதே இப்போ காசா கிராண்டு ஆக்கிரமிச்சுக்கிறான்னு சொல்லிட்டு பல பேர் போராடுறாங்க, பல பேர் குரல் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி யாருமே காதுல கேட்கல. அப்போ வந்து யாரெல்லாம் உங்களுக்கு தோள் கொடுத்து நின்னாங்களோ, உறுதுணையாக நின்னாங்களோ அவங்கள தான் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் அடிக்கிறோம். இப்போ இந்த ரிப்பன் பில்டிங் கிட்ட போராடுற மக்கள் கிட்ட போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்திட்டு அவரோட தொனி பார்த்தீங்கன்னா அதிக அதிகார திமிரின் உச்சம்.
புரியுது.
அதெல்லாம் வந்து அந்த பாடி லாங்குவேஜ் வந்து ஒரு மிகப்பெரிய, நான் வந்து மன்னர், நீங்கெல்லாம் என்னோட அடிமைங்க, நான் உனக்கு கொடுக்கறத பொறுக்கி எடுத்துட்டு போ அப்படின்ற அந்த மனநிலைன்றது வந்து ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். இது வந்து அதிகாரத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த பிரதிநிதிகளோட பார்வை தான் அது.
புரியுது.
விளிம்பு குரல், அதிகாரத்தின் குரல் எப்படி இருக்குன்றதை அவங்க காமிச்சிட்டாங்க.
அதிகாரத்தின் குரல். ம்.
நான் என்ன விமர்சனம் பண்ணிடுவியா? இதே நீங்க எதிர்கட்சியா இருக்கிறப்போ அந்த முதல்வரை வந்து தனிப்பட்ட முறையிலேயோ கேவலமா சொல்ல கூ கூசத்தக்க வார்த்தைகளாலெல்லாம் விமர்சனம் பண்ணீங்க.
ம்.
அப்ப தெரியலையா நீங்க அதிகாரத்தில் இருக்கிறவனை எப்படி பேசணும்னு அப்ப தெரியலையா?
ம். ம்.
உங்களுக்கு ஒரு நியாயம், அடுத்தவங்களுக்கு ஒரு நியாயம். அந்த மக்கள் ஒண்ணுமே கேட்கலையே, அமைதியான முறையில வெளியில உட்காந்து போராடி இருக்காங்க.
ம்.
ஏதோ ஒரு சினிமா நடிகை பார்க்கணுன்னதே முதல்வர் ஓடி போய் பார்க்கறாரு.
ஆமா.
மூணாயிரம் பேர் அவங்க கேட்கறாங்க, நான் நீங்க போடுற உங்க கக்கூசை நாங்க சுத்தம் பண்றோம், நீங்க இது பண்ற அசிங்கங்களை உங்களோட குப்பைங்களை நாங்க அகற்றுறோம், எங்க கிட்ட வந்து ஒரு ஒரு நிமிஷம் பேசிட்டு போங்க. அவங்க அதை தானே எதிர்பார்க்கறாங்க. வேற என்ன பெருசா கேட்டுட்டாங்க அவங்க? எங்களுக்கு ஆஹ் எல்லாருக்கும் தனியா வில்லா கட்டி கொடுங்க, எங்களுக்கு பங்களா வசதி கொடுங்க, எங்களுக்கு ஆஹ் சொகுசு கார் கொடுங்க, எங்களுக்கு வந்து ஒரு மாசம் பத்து லட்ச ரூபாய் சம்பளம் கொடுங்கன்னு கேட்கல. அடிப்படை ஊதியம் கோர்ட் என்ன சொல்லியிருக்கு, அந்த சம்பளத்தை எங்களுக்கு கொடுங்க, தனியார் மயமாக்காதீங்க, எங்களை வந்து எங்க வேலையை செய்ய. அவங்க செய்ய மாட்டேன்னு சொல்லலை, உங்களுக்காக அவங்க தான் போராடுறாங்க. அதுல நேத்தி கூட ஒரு தம்பி கேட்டாப்புல, அந்த பு புளியந்தோப்பு தம்பி ஒருத்தர் கேட்டார், துணை முதலமைச்சரும் முதலமைச்சரும் உங்க கூட உட்காந்து சாப்பிட்டாரு.
ஆமா.
இப்போ நீங்க என்ன ஆண்டான் அடிமை மனப்பான்மை, சமூக நீதி பேசுறீங்க, ஆண்டான் அடிமை மனப்பான்மைக்கு வரீங்க. உங்க கூட உட்காந்து நாங்க சாப்பிட்டோம்ல, நீங்க நான் வானத்துல இருந்து இறங்கி வந்துட்டீங்களா? எதிர்கட்சியாக்கும் போது அவங்க வீட்டுங்கள தானே படுத்து உருண்டுட்டு இருந்தீங்க ஓட்டு போடுங்கன்ட்டு.
புரியுது.
நீங்க ஆளுங்கட்சியா வந்துட்டீங்கன்னா நாங்க உங்க கூட உட்காந்து சாப்பிட்டோம், அப்ப அது ஒரு பெருமையா சொல்றீங்க.
அ அதுல என்ன பெருமை இருக்கு?
அதுதானே சொ அதுதான் சொல்றேன்.
ஆ, ஆ.
முதலமைச்சரே விமர்சனம் பண்றீங்களா? முதலமைச்சர் உங்க கூட உட்காந்து சாப்பிட்டாரு, துணை முதலமைச்சர் உங்க கூட உட்காந்து சாப்பிட்டா, அந்த பையன் நல்லா கேட்டாப்ல, சோறு தானே சாப்பிட்டீங்க, ரொம்ப யதார்த்தமான ஒரு வார்த்தை.
சோறு தானே சாப்பிட்டீங்க. அ.
அந்த வார்த்தைக்கு பின்னால் இருக்கிற வலி ரொம்ப புரியணும்.
ம்.
அது எவ்வளோ ஒரு மன உளைச்சல், எவ்வளோ மன வலி கொடுத்துருந்தா அந்த வார்த்தை வரும்.
ம்.
அவங்களுக்கு தேவையான இம்மிடியட்லி செஞ்சு கொடுங்க. என்ன போயிடுது? எது எதுக்கோ கோடிக்கணக்கில் ஒதுக்குறோங்க. எங்கேயோ தனியார் நிறுவனத்துல ஜொமோட்டோ ஸ்விக்கி ஊழியருக்கு ரெண்டு கோடி ரூபாயில நீங்க குளிரூட்டப்பட்ட அறை வசதி செஞ்சு கொடுக்குறீங்க.
அரை ஆமா.
பஸ்ஸுக்கு வெயிட் பண்றவங்களுக்கு ஏசி ஹால் கட்டி கொடுக்குறீங்க. அடிப்படை வசதி கேட்குற மக்களுக்கு அவங்களுக்கு வேலையை வாழ்வாதாரத்தை உறுதி பண்ணி கொடுங்கன்னு தான் நம்ம கேட்குறோம்.
புரியுதுண்ணா. அடுத்ததாகண்ணா, முக்கியமா எனக்கு உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்கணும் அப்படின்னு நான் நினைச்சது என்னன்னா, கடந்த ஆட்சியில நிறைய போராட்டங்கள் நடக்கும். இப்ப நீங்க கடந்த ஆட்சியிலையும் போராடி இருப்பீங்க, இந்த ஆட்சியிலையும் பல்வேறு பிரச்சனைகள் எடுத்து வழக்கு போடுறது அல்லது வந்து இன்னும் பல்வேறு போராட்டங்கள்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க, அதுக்கான பிரச்சனைகளை எதிர்கொண்டுட்டு தான் இருக்கிறீங்க. ஆனா ஒரு சில போராளிகள் அப்ப பயங்கரமான சமூக செயற்பாட்டாளர்களாக, இயற்கை ஆர்வலர்களாக வந்துகிட்டே இருப்பாங்க, மீடியால கூட அதிகமா வருவாங்க. அவங்க யாருமே இப்போ ஒரு நாலு வருஷமா காணோம். எந்த பிரச்சனை எந்த போராட்டம் நடந்தாலுமே காணோம். இத எப்படி நான் பாக்குறது? அவங்க எங்க போயிட்டாங்க? அவங்க எல்லாம் இருக்காங்களா? இல்ல தமிழ்நாட்டை விட்டு எங்கன்னா வெளியே போயிட்டாங்களா? எப்படி நான்
இருக்காங்க. அவங்களோட தேவைகள் வந்து பூர்த்தி செய்யப்பட்டிருக்கு. அதாவது அவங்க என்னன்னா, நாங்க சொல்லும்போது வாடகை வாயின்னு சொல்லுவோம் அதை.
ஆ.
அதாவது அவங்களுக்கான கான்செப்ட் ப்ராஜெக்ட் பண்ண மாதிரி தான். எதிர்கட்சியா இருக்கும்போது அவங்க தினம் தினம் சின்ன சின்ன பிரச்சனை, லாக்அப், ஐயோயோ லாக்அப் டெத்து, ஜெயராஜ் பெனிக்ஸ் அப்பெல்லாம் மொத்த பேரும் ரோட்ல பறந்து படுத்து அங்க பிரதர்சனம் பண்ணாங்க.
ம். ம்.
கனிம வள கொள்ளை ஐயையோ ஐயோயோன்னாங்க. இப்போ அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இந்த கனிம கல்குவாரிக்கான உரிமையை சத்தமே இல்லாமல் முப்பது முப்பது வருஷத்துக்கு மாத்தினாங்க. யாருமே குரல் கொடுக்கல.
ம்.
ஒரு கல்குவாரி எடுத்து முப்பது வருஷம் அவன் சொரண்டானா என்ன நான் மிச்சம் இருக்கும்? யாருமே கேள்வி கேட்கல.
ம்.
அடிப்படை உரிமைகள் பறிப்போகுது, யாருமே கேள்வி கேட்கல. என்னன்னா அவங்க ஒருவேளை ஆட்சி மாறி இவங்க எதிர்கட்சியா வந்தாங்கன்னா மொத்த பேருக்கும் சப்ஜெக்டுக்கும் உயிர் வந்துடும். அந்த சப்ஜெக்ட் எல்லாம் இப்போ ஸ்லீப்பர் செல்லாக இருக்கு. அவங்க எல்லாருமே வந்து ஒரு பெய்டு போராளிகளாக தான் இருக்கிறாங்க.
என்ன?
நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஒண்ணுமே இல்லை, சாதாரண நாங்களும் சமூக போராளிங்க, அவங்களும். ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா எதனா திடீர்னு பார்த்தா லண்டன்ல டூர்ல இருக்கிற, சிங்கப்பூர்ல டூர்ல இருக்கிறேன்றாங்க.
ம்.
நல்ல அடிப்படை வசதிகளோடு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பது குழுக்கள், சமூக நீதி கண்காணிப்பு குழு, அந்த குழு, இந்த குழு, ஒவ்வொரு குழுவுக்கும் ஒரு தலைவர். அந்த இந்த யூட்டர்னு ஒருத்தர் இருப்பாரு. ஐயோ அதை பண்ணிட்டாங்க இதை பண்ணிட்டாங்க, அவருக்கு ஒரு மாசம் ஒரு மூணு லட்சம் போட்டு அவரு ஒரு வாயை அடைச்சாங்க.
ஆமா.
எல்லாருக்குமே ஒரு கூலி, ஒரு விலை நிர்ணயிக்கப்பட்டிருக்கு.
கோவன் ஒருத்தர் இருந்தாரு,
கோவன் ஒருத்தர், ஐயோ அவரு ஊத்தி கொடுத்த உத்தமின்னாரு. இப்ப பாடம் பார்க்கலாம், தைரியம் இருந்தா வாயில வெட்டுவாங்கன்ற பயம் அவருக்கு இருக்கும்ல. அவரு ஒவ்வொருத்தருக்கும் உயிர் முக்கியம். என்னதான் அதுதான் சின்ன உதாரணமே நான் சொன்னது வந்து, கடந்த ஆட்சி காலத்துல அதிகார வர்க்கத்தை எதிர்த்து போ பேசின வாய்கள் இப்ப எதிர்த்து பேசினா என்ன ஆகும் அப்படின்றதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்கு.
பியூஷ் மனோஜ்னு ஒருத்தர் இருந்தாரு,
பியூஷ் மனுஷெல்லாம் வந்து எங்க இருக்காருன்னே தெரியல, வருவார். ஒரு போ ஒரே ஒரு மரம் வெட்டப்பட்டதுக்கு பத்து லட்ச ரூபாய் போய் செக் வாங்கிட்டு வந்தார். அப்படியே சமூகத்தை கா காப்பாத்துறதுக்கு நான் ஒருத்தன் தான் இருக்கிறேன்னு சொன்னாரு.
வந்துகிட்டே இருப்பாரு.
தினம் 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 வந்துகிட்டே இருப்பாரு.
வந்துட்டே இருப்பாரு தினம் தினம். இப்ப அவரோட Facebookல போய் பாக்குற தப்பி தவறியாவது ஒரு சின்னதா ஒரு அநீதிக்கு எதிராக பொங்கி இருக்கிறாரான்னு பார்த்தா பாவம் அவர் Facebookல மார்க் காசு கொடுக்கறது போல கொடுக்கறது இல்லை போல இருக்குது.
இந்த மக்களை நினைச்சதான் நான் என் உட்பட நான் உட்பட இந்த ஆட்சி வர வரைக்குமே இவங்க எல்லாரையுமே நிஜமாவே போராளிகள் தான் நான் நம்பினேன். உண்மையாவே அவங்கள பயங்கரமா மதிச்சோம். ஏய் இருக்காங்கப்பா பாருப்பா இவ்வளவு பேர், அவங்களுக்கு எதனா ஒரு பிரச்சனைனா மொத ஆளா ஓடி வந்து குரல் கொடுத்தோம், எல்லாமே பண்ணிட்டு இருந்தோம். இன்னைக்கு அப்படியே பார்க்கும்போது அப்படியே டிசப்பியர் ஆயிட்டாங்களே அப்படிங்கிறது வேதனையா இருக்கு பாக்க.
அதையும் தாண்டி அவங்க குரல் கொடுக்குறாங்க, இல்லைன்னெல்லாம் சொல்லலை. எதுன்னா அவங்களுக்கு தேவை அவங்களோட கான்செப்ட்.
ம்.
ஒரு பணம் உழுதுன்னா முதல்ல என்ன ஜாதின்னு தோண்டி பார்க்குறாங்க.
ஓகே.
அவங்களுக்கு தேவையான ஜாதியா இருந்தா மொத்த பேரும் படுத்து உருண்டு ஓன்னு நீதி கேட்குறாங்க. அவங்களுக்கு தேவைப்படாத ஜாதியா இருந்தா போயிட்டே இருக்காங்க. இப்போ சவுத்துல ஒரு கொலை நடந்தது, மொத்த பேரும் கட்டி உருண்டு ஐயோன்னு அழுந்தாங்க.
ம்.
சென்னையில ஒரு கவுன்சிலரோட பேரன் ஒரு ரெண்டு கோடி ரூபாய் காரை கொண்டு வந்து ஒரு பையனை ஏற்றி கொன்னுட்டு காரை விட்டு இறங்கி அவன் செத்துட்டானான்னு பார்த்து சிரிச்சுட்டு கார் ஏறி போனான்.
லாரி இது காரு கார்
ஒரு சமூக போராளி குரல் கொடுக்கல. இவ்வளவுதான் இவங்களோட சமூக நீதி.
இப்ப இந்த நிலையில நீடிச்சிட்டு இருக்குது. என்ன சொல்றாங்க மக்கள்? நீங்கள மக்களோடையே தினசரி வாழ்க்கையை நீங்க வந்து அவங்களுடைய போராட்டங்கள் அல்லது வந்து வாழ்வியல்னு சொல்லி நீங்க அதிகமா அவங்களோட இருக்கக்கூடியவங்க. என்ன சொல்றாங்கன்னா மக்கள் இந்த வாட்டி அவங்களுடைய மனநிலை என்னவா இருக்கு?
மக்கள் கிட்டத்தட்ட எது எதிரான ஒரு மனநிலையில தான் இருக்காங்க.
ம்.
ஆனா அந்த எதிரான மனநிலையை அறுவடை பண்ற அளவுக்கு ஆளு எதிர்கட்சிகள் இருக்கான்னா இல்லை, வலுவா இல்லை.
வலுவா இல்லை, ம்.
இவங்க வந்து என்னன்னா, இப்போ ஒரு எதிர்கட்சியா இருந்தா கூட அவங்க வீட்டுல போய் ஒரு ஸ்டிக்கர் ஓட்டுறாங்கன்னா அதை எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கு கூட பயந்த மனநிலை, கேட்டா எதனா பண்ணிடுவாங்களா, ஏதாவது இது பண்ணுவாங்களா, ஏன்னா நிறைய மிரட்டல்கள். எதிர்த்து பேசுற யாருக்குமே வந்து சின்ன கவுன்சிலர்ல இருந்து மேல இருக்கிறவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து மிகப்பெரிய அதிகாரம், நாங்க என்னவோ அதிக சர்வ வல்லமை பொருந்தியவர்கள் அப்படின்ற ஒரு மனநிலையில் இருக்கும்போது மக்கள் வந்து கண்டிப்பா மிகப்பெரிய அசாதாரணமான மௌனம் இருக்கு மக்கள் கிட்ட.
கட்டாயமா உள்ள என்ன வச்சிருக்காங்கன்னு நம்மளால தெரிஞ்சுக்க முடியல.
யாருமே வந்து ரியாக்ட் பண்ணல, எல்லாருமே உள்ளுக்குள்ள வச்சிருக்காங்க. மிகப்பெரிய இந்த மௌனம்ன்றது வந்து மிகப்பெரிய ஆளுங்கட்சிக்கு எதிரான மனநிலை தான். இதை வந்து எதிர்கட்சிகள் அறுவடை பண்ற பண்ணுதான்றதை தான் நம்ம பார்க்கணும்.
சரியா சொன்னீங்க.
கடைசி நிமிஷத்துல என்ன ஆகும், எதிர்கட்சிகள் வலுவா மக்களுக்கு நம்பிக்கை கொடுக்கலன்ற பட்சத்துல வேற வழியே இல்லப்பா,
ம்.
நல்லதோ கெட்டதோ அவன் நம்மால் போட்டு போகலாம் அப்படின்ற ஒரு பார்வை கூட திருந்த திரும்புறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா இன்னொரு முறை இந்த இப்போ அதிகாரத்துல இருக்கிற அதே டீம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டுல ஏதாவது மிச்சம் இருக்குமானா ஒண்ணுமே மிச்சம் இருக்காது.
ம்.
எல்லாமே கனிம வளத்துல ஆரம்பிச்சு எல்லா பக்கமுமே மிகப்பெரிய ஊழல்கள். ப்ளீச்சிங் பவுடர்ல ஐம்பத்தி மூணு கோடி ஊழல்ன்றாங்க, இந்த வருஷம் நாங்க எதுவுமே வாங்கலன்றாங்க. எல்லா பக்கமுமே மிகப்பெரிய அளவுல லஞ்ச லாவண்யம்
கக்கூஸ் கழுவுறதுல இருந்து நாய் கருத்தடை பண்ற வரைக்கும் எல்லாத்துலயுமே
ஊழல் இருக்கு. எல்லாத்துக்குமே ஸ்கீம் கொண்டு வராங்க, எல்லாத்துக்குமே நிறைய திட்டங்கள் அறிவிக்கிறாங்க. ஆனா அதுக்கான பலன் கிடைக்குதா அப்படின்னா கிடையாது.
இப்ப நேத்து ஒரு செய்தி கேள்விப்பட்டேன். ஒரு நாளைக்கு மூவாயிரம் தெருநாய்களுக்கு ரேபிஸ் தடுப்பூசி போடுறதாக Mayor Priya வந்து அறிவிச்சிருக்காங்க.
போறாங்க.
அப்படி இவங்க கணக்குப்படி பார்த்தா இன்னும் ஒரு மாசத்துலயோ அல்லது இன்னும் சில மாதங்கள்லயோ தமிழ்நாட்டுல, குறிப்பா சென்னை மாநகரத்துல பாத்தீங்கன்னா எந்த தெருநாய்கிட்ட கடி வாங்கினாலும் ரேபிஸ் வராது அப்படின்ற ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துற அளவுக்கு இவங்களுடைய செயல்பாடு இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இந்த செய்தி சொல்லுது. அப்படி அதை செஞ்சு முடிப்பாங்களா? அதை எப்படி பார்க்கலாம்னா நம்ம, ஏன்னா இது ஒரு பெரிய இஷ்யூவா இப்ப மாறிட்டு வருது, அதுக்காக நான் கேட்கிறேன்.
ஆமா. இல்ல எல்லா ஊர்லயுமே இந்த தெருநாய் பிரச்சனைகள் இருக்கு. ஏன் இப்படி பெருகுச்சுன்றது தெரியல. இந்த ப்ளூ கிராஸ் மாதிரி ஆட்கள் ரொம்ப இது பண்றதால அரசாங்கமும் கண்டுக்காம விட்டுக்கிட்டாங்க. இப்போ கருத்தடை பண்றேன்ட்டு ஒரு ஸ்கீம் ஆரம்பிச்சாங்க.
ஆமா,
அப்புறமா Mayor Priya என்ன சொன்னாங்க, கருத்தடை பண்றதால நாய்களுக்கு வந்து ஆக்ரோஷம் அதிகமாகுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ இப்போ மறுபடியும் ரேபிஸ் ஊசி போடுறேன்றாங்க. ரேபிஸ் ஊசி போட்டுட்டு நாய்களுக்கு ஏதோ மை வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
my வைக்கிறேன்னு சொல்லி
நீ எலெக்ஷன்ல இன்னும் மூணு மாசத்துக்கு அழியாத மையை வைக்க போற, அதை வச்சு நீ நாய்ங்களை பிடிச்சி க ரேபிஸ் தடு ரேபிஸ் தடுப்பூசி போட்டால் மட்டும் இப்போ நாய் கடிக்கிறது, இப்போ ஒரு சுகர் இருக்கிறோன்னா நாய் கடிச்சிச்சுங்க, ரேபிஸ் வராதுங்க. சுகரால் காலை எடுக்க வேண்டிய நிலைமை வரும். அந்த காலை எடுக்க முடியாம காயத்தால அந்த காயம் ஆறாது.
புரியுது. காயத்தால
ஒரு சுகர் இருக்கிறோம், ஒரு பிபி இருக்கிறோம், பயத்துல போற உயிர்கள் எத்தனை இருக்கும்.
ம்
நாய்களை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்கன்னா அதை பேச மாட்டாங்க. நான் கருத்தடை கருத்தடை பண்ணாலும் இருக்கிற நாய் இருக்க தான் செய்யும். ஒரு ஊர்ல ஆயிரம் நாய் இருக்கு, பைக்ல வந்து குறுக்குல விழும்போது அவன் விழுந்து செத்தானா நீ ரேபிஸ் தடுப்பூசி போட்டு என்ன ஆக போகுது?
புரியுது.
எங்க ஊர்ல மட்டும் போன மாசத்துல ஒரு இருபது ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. காலையில உழவர் சந்தைக்கு காய் எடுத்து வர மொத்த உழவருங்களையும் துரத்தி கடிச்சிருக்கு, கீழே விழுந்து மண்டை உடஞ்சிருக்கு.
அப்பா. ம்.
ஒரு ஸ்கூல் ப ஒரு பள்ளி மாணவி கை கால் உடஞ்சி வீட்டுல படுத்துட்டு இருக்கு. அவ்வளோ விபத்துகள். நாங்களும் வந்து குரல் கொடுத்துட்டே இருக்கிறோம், தெருநாய்களை கட்டுப்படுத்துறதுக்கு நடவடிக்கை எடுங்க. புடிங்களேன், குறைந்தபட்சம் இந்த பெருநிறுவனங்கள் கிட்ட சிஎஸ்ஆர் ஃபண்டு வாங்கி அவங்க கிட்ட ஒரு இந்த ப்ளூ கிராஸ் ஆளுங்கிட்டே ஒப்படைங்க.
நீங்க கொல்லணும்லாம் ஒண்ணும் சொல்லல.
இன்னைக்கு நீங்க கொல்லாதீங்க.
ம்.
இப்ப கருத்தடை பண்றீங்க, அதுக்கு ஒரு கேஸ் போடுவான்.
ம்.
நாய்களோட சுதந்திரத்தை பறிக்க கூடாது, என் உடல் என் உரிமைன்னு சொல்றாங்களா, அந்த மாதிரி நாய்களோட சுதந்திரத்தை ஏன் கெடுக்குறீங்க, அவங்களோட இனப்பெருக்கத்தை நீங்க ஏன் தடை பண்றீங்கன்னு கூட ஒரு கேஸ் போடுவான், ஒரு ஸ்டே வாங்குவான்.
ம். ம்.
அப்ப என்ன பண்ணுவீங்க?
ம். ம். ம்.
அப்ப எதனா சிஎஸ்ஆர் ஃபண்ட் வாங்கி நாய்களுக்கு ஒரு காப்பகத்தை உருவாக்குங்க. இன்னொரு இன்னொன்னு போன மாசம் நான் ஒரு அரசு அதிகாரியை போய் சந்திக்கிறேன், ஒரு பெரிய அதிகாரியை சந்திக்கிறேன்.
ம்.
அவங்க கிட்ட இந்த தெருநாய் பிரச்சனை, சார் தெருநாயின்னு சொல்லாதீங்க சார், சமூக நாயின்னு சொல்லணும்.
அடடா,
இப்போ எல்லாமே சமூக நலம், சமூக நாய், சமூக நல விடுதி, எல்லாம் பேரை மட்டும் மாத்தி என்னத்தை சாதிக்க போறோம்?
கேட்கறதுக்கு இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே.
ஆஹ் அது வெறும் பேர் பேர் பெத்த பேரு தாக நீ அது நான் சொல்ல, அவரு தான் சொன்னாரு.
அவர்தான் சொன்னாரு.
அந்த மாதிரிதான் ஆயிடுச்சு, பேர் தான் பெத்த பேரா இருக்குது.
ம்.
இப்ப நாய்கள் சாலையில குறுக்க வர்றதால எவ்வளவு விபத்துகள் நடக்குது. விபத்துகள் அதிகரிக்கிறதுல ஒண்ணு டாஸ்மாக்னா இன்னொன்னு நாய்கள்.
புரியுது.
இப்போ இந்த விபத்துகளை குறைக்கிறதுக்கு நாய்கள், இப்போ நீ ரேபிஸ் தடுப்பூசியோ த கருத்தடை பண்ணிடுறீங்க, நாய் குறுக்குல விழுந்து செத்த சாகரவன் குடும்பத்தை யார் பார்த்துக்க போறீங்க?
ம்.
அதுக்கு எதனா இழப்பீடு கொடுப்பீங்களா?
ஒன்றும் இல்லை.
அது செத்தவன் எதனா குறிப்பிட்ட ஜாதியாவோ இல்லை குறிப்பிட்ட கட்சியாவோ இல்லை குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவன்னா கொடுக்குவீங்க. கேட்கறதுக்கு ஆட்கள் இல்லாதது அந்த ரிப்பன் பில்டிங் முன்னால் உட்காந்துக்கிறாங்களா, அந்த மாதிரி ஆட்கள் யாராவது அங்கே சேர்த்தாங்கன்னா கேட்கறதுக்கு கூட ஆள் இல்லாத போகுது.
ம். புரியுதுங்கண்ணா. இப்ப நீங்க அந்த அச்சுறுத்தல்கள், மிரட்டல்கள் இதை பத்திலாம் பேசிட்டு வந்தீங்க. ஒரு ஆக்டிவிஸ்டுக்கு நடக்கக்கூடிய விஷயம். ஒப்பீட்டு அளவுல நான் கேட்கிறேன். திராவிட கட்சிகள் மாறி மாறி தமிழ்நாட்டை ஆண்டிருக்குது. திமுக ஆட்சியில நாங்க பொதுவா கேள்விப்படுவோம்னா, திமுக ஆட்சியில இதெல்லாம் கொஞ்சம் அதிகமா எக்ஸ்ட்ரீமா இருக்கும் அப்படின்ற மாதிரி கேள்விப்படுவோம். பட் நீங்க நிஜத்துல களத்துல இருந்து பார்த்த அடிப்படையில சொல்லுங்க. நீங்க ரெண்டு ஆட்சியும் பார்த்ததுல இந்த ப்ரெஷரும் மிரட்டலும் ஒரே மாதிரி இருக்கும்னு சொல்லலாமா, அல்லது திமுக ஆட்சியில அதிகமா இருக்குன்னு சொல்லலாமா?
திமுக ஆட்சியில மிக அதிக அளவில் இருக்கு.
ஓ!
அதாவது அதிமுக ஆட்சி இருக்கும்போது நாங்களும் போராடிருக்கோம்.
ம்.
கேள்வி கேட்கிற சமூக ஆர்வலர்கள் குறிப்பிட்ட கட்சி ஆட்சியில் இருக்கும்போது மட்டும் கேள்வி கேட்கறது, குறிப்பிட்ட கட்சி ஆட்சியில் இல்லாத போது கேள்வி கேட்கறதுன்ற பாகுபாடு அதுக்கு சில பேர் இருக்காங்க.
ஆ.
பட் நாங்கள் அப்பவும் கேள்வி கேட்குறோம். இங்க இப்போ அதிகாரத்தில் இருக்கிறவனை கேள்வி கேட்கறதா ஒரு சமூக செயல்பாட்டாளரோட க கடமை.
கட்டாயமா, கட்டாயமா.
அதை வந்து நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். அப்போ நான் அப்போ நாங்கள் கேள்வி கேட்கும்போது எங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்கும்.
ம்.
இல்லை குறைந்தபட்சம் ஒரு போராட்டம் நடத்துகிறோம்னா போராட்டம் நடத்துன்னு விடுவாங்க. ஆனால் இப்போ வந்து அப்போ உதாரணத்துக்கு சொன்னீங்கன்னா இன்னைக்கு முதல்வரே வந்து தினமும் போர்டு பிடிச்சிட்டு நின்னாரு. டாஸ்மாக மூட சொன்னார், மின் கட்டண உயர்வுக்கு எதிராக போராடினாரு, ஜெயராஜ் பெனிக்ஸுக்கு நீதி கேட்டாரு, லாக்அப் டெத்துக்காக ப குரல் கொடுத்தாரு.
ஆமா.
அவர் கேட்காத பிரச்சனைகளை இன்னும் இதே இதே தூய்மை பணியாளர்கள் வந்து அப்போ போராட்டம் நடத்தினப்போ இவர் லெட்டர் கொடுத்துருக்காரு.
லெட்டர் கொடுத்திருக்காரு. ஆமா.
தேர்தல் வாக்குறுதி கூட Sekar Babu சார் சொன்ன மாதிரி ஆஹ் எங்க இருக்குது, ஆ சரி பாவம் அவருக்கு தெரியல, ஆனா லெட்டரே கொடுத்துருக்கிறாரு. இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து பண்ணணும். அதே தற்காலிக ஆசிரியர்கள் போராட்டம் நடத்தினப்போ ஓடி போய் அவங்கள பார்த்து நாங்க வந்தது உங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணிட்டீங்களா?
ஆமா. <laughs>
நர்ஸுங்க போராட்டம் நடத்தினாங்க, ஓடி போய் நாங்க வந்து செஞ்சு கொடுத்துருவோம், செஞ்சுட்டீங்களா? இன்னைக்கும் போராட்டம். ஓய்வூதிய திட்டத்துக்கு அரசு ஊழியர்கள் போராடினாங்க, ஓடி போய் நாங்க செஞ்சு செஞ்சு கொடுத்துட்டீங்களா? அப்போ உங்களுக்கு எதிர்கட்சியா இருக்கும்போது, அதாவது இன்னும் ஓப்பனா சொல்லணும்னா, திமுக எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது தமிழ்நாட்டின் குரல் ஓங்கி ஒலிக்கப்படும்.
ஆ.
நாங்க எல்லாம் ஆசைப்படுறது என்னன்னா திமுக எதிர்கட்சியாவே இருக்கணும்.
அப்ப நீங்க இன்னும் நல்லா போராடலாம்.
சின்ன சின்ன பிரச்சனை கூட ஒரு நா தினம் தினம் போராட்டம் நடக்கும், தினம் தினம் கண்டென்ட் ஃபேஸ்புக்ல இருக்கிறவனுக்கும் இன்ஸ்டால இருக்கிறவங்களுக்கும் தினமும் கண்டென்ட் கிடைக்கும், தினமும் போராடுவாங்க, தினமும் அது அதை விட அதிகமா இப்போ பிரச்சனைகள் நடக்குது.
ம்.
பேசினா எப்போ கேஸ் விழுமோ, எவன் வாயில வெட்டுவானோ என்ன.
ம்.
சமூக செயற்பாட்டாளர் அப்போ இதுல அந்த இதுல ரெண்டு பசங்க கஞ்சா தட்டி கேட்டாங்கன்னு தூத்துக்குடியில ரெண்டு பேரும் வெட்டி கொன்னு போச்சாங்க.
ம்.
இன்னும் ரெண்டு பசங்க கள்ளச்சாராயத்தை குரல் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு மயிலாடுதுறை பக்கமும் எங்க சம்திங் அவங்கள கூட ஊர்ல நுழைஞ்சு வெட்டி கொன்னாங்க. கேட்கறதுக்கே ஆள் இல்லை.
ஆள் இல்ல.
இப்போ உயிர் பயத்துல தான் இருக்க வேண்டியதா இருக்கு. ஆனா அதிமுக ஆட்சியில jayalalitha இருந்தப்போ வந்து வழக்கு போட்டாங்க, சமூக ஆர்வலர்கள் கேள்வி கேட்டவங்க மேல வழக்கு போட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் எடப்பாடி ஆட்சி வந்தப்போ வழக்குகளை பாயல, நீ போராட்டம் உடுப்பா, அதுல சரியான விஷயத்த செஞ்சு கொடுத்தாங்க.
ம். ம்.
இப்போ வேளாண் மண்டலத்து பெட்ரோல் மண்டலம் அறிவிச்சப்போ மிகப்பெரிய அளவுல போராட்டம் நடந்தது. எட்டு வழி சாலைக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டம் நடந்தது. அதே திமுக ஆட்சிக்கு வந்தது எட்டு வழி சாலைக்கு ரோடு போடலன்னா எப்படி ஒரு நாடு உருப்படும்?
ம்.
நீங்க தானேப்பா எதிர்த்து போராடினீங்க, இன்னைக்கு நீங்க நியாயப்படுத்துறீங்க.
ம்.
பரந்தூர் விமான நிலையத்துக்கு இவங்க தான் எதிர்த்து போ போராடினாங்க. ஆட்சிக்கு வந்ததையும் ஆயிரம் நாள் தாண்டிடுச்சு. அவங்க போராடிட்டே தான் இருக்கிறாங்க.
ம்.
இப்ப என்னன்றாங்க, வெளியூர்ல இருக்கிறவங்க யார் யாருன்னு தேடி அவங்களோட நிலத்தை வாங்குறாங்க, அவங்களோட போராட்டத்தை ஒடுக்குறாங்க. திடீர்னு அந்த துணைத் தலைவர் சூசைட் பண்ணிக்கிறாங்க.
ம்.
என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது.
இறுதியா ஒரு கேள்வி உங்ககிட்ட கேட்டுறணும்னு பாக்குறேன்னா, இவ்வளவும் இருக்குது, இவ்வளவு பிரச்சனைகளும் இருக்குது, அவ்வளோ முரண்பாடுகள் திமுக கிட்ட இருக்குது, எல்லாம் இருந்தாலும் கூட அவங்க கையில ஒரு ஆயுதம் இருக்குது. என்னன்னா, அங்க மத்தியில வந்து பிஜேபி இருக்குது, தமிழ்நாட்டுக்குள்ள கால் ஊன்றிடுவாங்க, Modi வந்துருவாரு, பாருங்க புதிய கல்விக் கொள்கை கொண்டு வந்துருவாங்க, இந்தியை திணிச்சிருவாங்க, இது எல்லாத்துல இருந்து உங்களை பாதுகாக்கணும்னா ஒன்றிணைவோம் வா அப்படின்ட்டு ஒரு கான்செப்ட் இருக்கிறாங்க.
எங்க
இல்லைன்னா அந்த எதிர்ப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க? பாஜக எதிர்ப்பை செய்யறாங்களா? அந்த ஒரு ஃபேக்டருக்காக அவங்கள நம்பி வாக்களிக்கிறதுங்கிறது நியாயம்னு நீங்க நினைக்கிறீங்களா? அது அந்த அந்த சண்டை முதல்ல ஒரிஜினல் சண்டையா?
இல்லை, அது வந்து இந்த ஏதோ ஒரு படத்துல ஓரமாக போய் விளையாடுங்க பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சண்டையாக தான் நான் பார்க்குறேன்.
ஆமா. ம்.
ஏன்னா பிஜேபியை கடுமையாக எதிர்க்கிறாங்க.
ம்.
பிஜேபி வந்து தன்னை எதிரியாக நினைச்சவங்களை என்ன பண்ணணும்னு மொத்த இந்தியாவுக்கே தெரியும்.
புரியுது.
ஏக்நாத் ஷிண்டேலேருந்து எத்தனையோ உதாரணங்கள் இருக்குது, எதிர்த்தவங்களை என்ன பண்ணுவாங்கன்ட்டு.
ம். ம்.
ஆனால் இங்கே எதுவுமே பண்ணல. செந்தில் பாலாஜி மேலே மின்சார ஊழலும், மதுபான ஊழல், பத்து ரூபாய் பிரச்சனைன்னு ஆயிரத்தி எட்டு பிரச்சனை வச்சாங்க.
ம்.
ஏன் யாரோ நம்ம துணை முதல்வருக்கு வேண்டப்பட்ட பசங்க ஆறு வாட்ச் இருபத்தஞ்சு கோடி ரூபாயில இருக்குதுன்னு ஆதாரத்தோட வந்துச்சு. அந்த கேஸ் என்னாச்சுன்னே தெரியல.
தெரியல.
இப்போ பிஜேபி எதிர்க்கிறீங்க, உங்க கட்சி ஆபீஸை திறக்கிறதுக்கு பிஜேபி தலைவருங்களை தானே கூப்பிட்டு வரீங்க.
ம்.
உங்க தலைவருக்கு நாணயம் வெளியிடுறதுக்கு பிஜேபி தலைவருங்க வராங்க.
ஆமா.
உங்க இதே எடப்பாடி கவர்மெண்ட் நடந்திருந்தப்போ ஐஐடி கேம்பஸ் பின்கதவை காம்பவுண்டை உடைச்சிட்டு Modi வெளியே போற அளவுக்கு போராட்டம் நடத்துனீங்க. இன்னைக்கு நீங்க போயிட்டு ரிசீவ் பண்ணிட்டு வந்து வா ராஜேந்திர சோழனுக்கு விழா எடுக்கிறீங்க.
ம். ஆமா. ஆமா.
தூத்துக்குடி விமான நிலையம் எக்ஸ்டென்ஷன் பண்றதுக்கு Modi யை கூப்பிட்டு வரீங்க. வெளிநாட்டுக்கு போற குழுவுல கனிமொழி அக்காவை
அனுப்பிச்சு விடுறீங்க.
உறுப்பினராக போடுறீங்க.
ஆமா.
வாரத்துக்கு ரெண்டு நாள் போய் கனிமொழி அக்கா பார்த்து நன்றி சொல்லிட்டு வராங்க. டிஆர் பாலு சார் போயிட்டு பிரதமரை சாதாரணமாக பார்த்துட்டு வராரு. நீங்க உண்மையாவே எதிர்த்தா இதெல்லாம் எப்படி நடக்கும்? ஏன் உங்க மேல இருக்கிற வழக்குகள் இன்னும் ஆக்டிவாவே வ வரல?
ம். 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 ம்.
இது வந்து சும்மா பிஜேபி வந்துரும்னு பூச்சி காட்டுறது. இதெல்லாம் பிஜேபியை முதன் முதல்ல எம்எல்ஏ ஆக்குனதே நீங்க தானே. எங்க எச் ராஜாவை எம்எல்ஏ ஆக்குனதே நீங்க தான்.
ம். புரியுது.
முரசொலி மாறனை இலாகா இல்லாத அமைச்சராக வச்சிருந்ததே பிஜேபி ஆட்சியில தான். அன்னைக்கு இல்லாத பிஜேபி இன்னைக்கு என்ன வளர்ந்துட்டு போகுது?
புரியுது. புரியுது.
அவங்க வந்துட்டா ஒன்று அவங்க ஒன்றும் சரி ஜனநாயக ரீதியில ஏற்று நில்லுங்க. பிஜேபி வந்து எல்லாத்தையும் காலி பண்ணிடும், பிஜேபி வந்தா முடிஞ்சிடும். சரி பிஜே நான் வேணாங்க. பிஜேபி எதிர்த்து எத்தனை நாள் நீங்க நாடாளுமன்றத்தை தமிழ்நாடு உரிமைக்காக முடக்கி இருக்கிறீங்க? இப்போ எடப்பாடி கூட்டணியில இருந்தப்போ கூட நாற்பத்தஞ்சு நாள் பாராளுமன்றத்தை முடக்கி அந்த நதிநீர் ஆணைய தீர்ப்பை வந்து அரசிதழில் வெளியிட வச்சாங்க.
ம். முடக்குனாங்க. ஆமா. ஆமா.
நீங்க எத்தனை நாள் முடக்கி இருக்கீங்க?
ம்.
எதிர்கட்சியா இருந்தப்போ கூட பிஜேபிக்கு அடிமையா, உங்க பாஷையில பிஜேபிக்கு அடிமையா இருந்தப்போ கூட பதினோரு மருத்துவக் கல்லூரியை வந்து அவங்க கிட்ட சண்டை போட்டு கொண்டு வந்தாங்க.
ம்.
மாநில உரிமைக்கு செக்ஷன் ஒன் சிக்ஸ்டி டூவில் வந்து மாநில உரிமை இருக்குது, நீ நீட்டு கொண்டு வா பரவாயில்ல, நான் ஏழரை பர்சன்ட் இடஒதுக்கீடு கொடுக்குறேன்னு கொண்டு வந்தார்.
ம்.
நீங்கள் தேர்தல் அறிக்கையில் சொன்னீங்க ஏழரை பர்சன்ட் இடஒதுக்கீடை பத்து பர்சன்ட்டாக மாற்ற வேணும். பத்து பர்சன்டாக மாற்றிருந்தா இன்னைக்கு மா எம்பிபிஎஸ் பிடிஎஸ் எல்லாம் சேர்த்து வருஷத்துக்கு ஆயிரம் பசங்க டாக்டர் ஆகிருப்பாங்க கூடுதலாக நாலு வருஷத்தில்.
ம். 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 ம்.
ஏன் செய்யலை? இப்போ யார் பிஜேபி அடிமை? யார் வந்து பிஜேபி கூட கள்ள உறவு வச்சிருக்கிறாங்க?
ம். புரியுது.
இது வந்து இந்த சிறுபான்மை சமூகத்தை வந்து மிரட்டுறது. அவங்க வந்தாங்கன்னா நீங்கள் காலியாகிடுவீங்க, ஓட்டு போட்டுருங்க பாய்.
ம். ம்.
இப்போது நான் ரொம்ப சின்ன சின்ன உதாரணம் சொல்கிறேன்.
சொல்லுங்க, சொல்லுங்க.
கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பில் பிஜேபி கொடுத்த நெருக்கடியால் தானே இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு பரோல் கொடுக்காம இருக்கிறீங்க.
ம். ஆ.
அவங்க கொடுத்த நெருக்கடியால் தானே, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக தானே இருபத்தேழு வருஷம் கழிச்சு எங்கேயோ வெளியில இருந்தவங்களை போயிட்டு ஒருத்தர் ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணிட்டு வராங்க. அடுத்த நாளே முதல்வர் அறிக்கை கொடுக்குறாரு, நாங்கள் தமிழ்நாடு கவர்மெண்ட் போய் ஏன் நீ வந்து சிறுபான்மை காவலர் தானே, அவங்களுக்கு என்ன செஞ்சீங்க?
ம்.
எத்தனை சிறை கைதிகளுக்கு நீங்கள் வந்து ஆ கொடுத்தாரு.
அதையும் வாக்குறுதியா குடுத்தாரு.
அதுதான், எத்தனை சிறை கைதிகளை நீங்கள் வந்து இஸ்லாமிய நீண்ட நாள் இருக்கிற சிறை கைதிகளை வந்து நீங்கள் பரோல் கொடுத்தீங்க, இல்லை விடுதலை பண்ணுறதுக்கான நடவடிக்கை எடுத்தீங்க? கிடையாது இல்லை.
அது அந்த மக்களுக்கே
முதன் முதல்ல இஸ்லாமிய தீவிரவாதம் பதிவு பண்ணதே நீங்கள் தானே சார்.
சட்டமன்றத்திலயா?
ஆ சட்டமன்றத்தில் இஸ்லாமிய தீவிரவாதம்ன்ற வார்த்தையவே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்கள் தானே பயன்படுத்துனீங்க.
ம். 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 ம்.
Modi நல்லவர்னு நீங்கள் தானே சர்டிஃபிகேட் கொடுத்தீங்க.
புரியுது.
பாஜ ஆர்எஸ்எஸ் வந்து சமூக நீதி இயக்கம்னு நீங்கள் தானே சொன்னீங்க. நாங்கள் சொல்லலையே. சமூக செயற்பாட்டாளர்கள் இப்போவும் தவறான விஷயங்களை நாங்கள் எதிர்த்து தான் இருக்கிறோம். நல்ல வேளை என்ன கேட்டால் ராஜேந்திர சோழனோட பிறந்த நாள் திமுக ஆட்சியில் வந்துச்சு.
ம்.
அதிமுக ஆட்சியில் வந்திருந்தா ராஜேந்திர சோழனும் சங்கின்னு சொல்லிட்டுக்குவாங்க.
<laughs> ஓகே.
ஒருவேளை Modi வந்திருந்தா ராஜேந்திர சோழன் சங்கி, அதனால தான் Modi வராருன்னு சொல்லி கலாட்டா பண்ணி அந்த அந்த விழாவே நடக்கூடாம பண்ணியிருப்பாங்க.
இதுல இப்ப நடந்துட்டு இருக்கிற ஆட்சி ஆகட்டும், அ அடுத்து வரப்போற எட்டு மாதங்களாகட்டும், மக்களுடைய மனநிலையாகட்டும், இன்றைய மக்களுடைய பிரச்சனையாகட்டும், எல்லா விஷயங்களையும் ஒரு சமூக செயற்பாட்டாளராகவும் சரி, மக்கள்ல ஒருத்தராகவும் சரி, இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றி நன்றி. நல்ல வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி.